ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பதினேழாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தன் பெண்ணான தலைவி உரத்த குரலெடுத்து கூப்பிட்டு அதற்கு பின் மயங்கி விழுந்ததைக் கண்டு தாயானவள் கிளியும் வீணையும் இவளை ஆறுதலடையச் செய்யும் என்று அதன் அவற்றை முன்னே வைத்து பார்த்தோம், அவையும் பயனற்றவையாயின என்று அவற்றை ஒதுக்கிவிட்டு நாம் நல்வார்த்தை சொன்னால் அதனால் பயனுண்டாகுமோ என்று எண்ணி, நீ இப்படியாக வாய்விட்டு கூப்பிடுவதும் மயங்குவதும் உன்னுடைய பெண்மைக்கு ஆகாது, அவன் வரும் வரையில் ஆறியிருப்பதே தக்கதாகையாலே நம் குடிக்கும் இது பழியாகும் என்று சொன்னார். அதற்கு மகள் பரகால நாயகி, பெண்மையையும் பழியையும் நான் இப்போது பார்த்து கொண்டிருக்க முடியுமா என்று பதில் சொன்னாள். அதற்கு தாய், பெண்மையும் பழியும் எப்படியாவது போகட்டும், நீ விரும்பியிருக்கும் எம்பெருமானுக்கு குறை வராமல் பார்த்து கொள்ள வேண்டாமா? சிறிது அன்புடையவர்களுக்கும் அருள் புரியும் அவன் தன்னை தவிர தன்னை அடையாவிட்டால் உயிர் தடிக்க மாட்டாமல் வருந்தி கூப்பிடும் நாயகிக்கு அருள் புரியாமல் இருக்கிறானே என்று உலகினர் அவன் மேல் பழி சொல்வார்களே, அப்படி வாராமல் நீ பார்த்து கொள்ள வேண்டாமா என்று கேட்கிறாள் தாய் மகளிடம். அதற்கு மகள் பரகால நாயகி, என்னுடைய ஆற்றாமையை புரிந்து கொள்ளாமல் நல்வார்த்தை பேசும் இவள் முகத்தில் முழிக்காமல் பிரிந்தவர் படும் வருத்தத்தை அறியும் அவன் முகத்தில் விழிக்கும் காலம் வருமா என்று ஏங்கி அவனையே நினைத்து கூப்பிடுகிறாள் இந்த பாட்டிலே. பொங்கார் மெல்லிளம் கொங்கை பொன்னே பூப்ப, பொங்கார் மெல் இளம் கொங்கை பொன்னே பூப்ப, பொறுகயல் கண் நீர் அரும்ப போந்து நின்று, பொறு கயல் கண் நீர் அரும்ப போந்து நின்று, செங்கால மடப்புறவம் பெடைக்குப் பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து அங்கே, செங்கால மடப்புறவம் பெடைக்குப் பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்தாங்கே, தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூராடி தன் கோவலூர் பாடியாடக் கேட்டு, நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. பொங்கார் மெல்லிளம் கொங்கை பொன்னே பூப்ப பொறுகயல் கண் நீரரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பெடைக்கு பேசும் சிறுகுரலு குடலுருகி சிந்தித்தாங்கே, தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு, நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே என்பதுதான் இன்றைய பாசுரம். இனி இந்த வாக்கியங்களுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம், பொருள் பார்க்கலாம். பொங்கார் மெல்லிளம் கொங்கை பொன்னே பூப்ப, வளர்த்தி மிக்கதாய் மென்மை உடையதாய் இளையதான கொங்கைகள் நிறம் இழக்கவும் பொன்னிறமாகவும் பசலை படரவும், பொறுகயல் நீர் அரும்ப போந்து நின்று சண்டையிடும் இரண்டு கயல் மீன்கள் போன்ற கண்கள் நீர்த்துளிகள் அரும்பவும் தாயை விட்டு பிரிந்து வந்து நிலையாயிருந்து செங்கால மடப்புறவம் பெடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு சிவந்த கால்களையுடைய அறிவற்ற ஆண் புறாக்கள் தம் பேடைகளோடு சிறு குரலாக பேசுகிறபடிக்கு உடலுருகி சிந்தித்து ஆங்கே மேனி கரைந்து அவன் முறைகடப் பருமா பரிமாறும்படியை நினைத்து அந்த அளவிலே தண்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு திருத்தண்காவையும் திருக்குடந்தை பதியையும் வாயார பாடி குளிர்ந்த திருக்கோவலூரையும் பாடி கூத்தாட அதனை நான் கேட்டு, திருத்தாயார் சொல்கிறாள், அதனை நான் கேட்டு நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன பெண்ணே, நமது குலத்திற்கு வாய்விட்டு கூப்பிடுகிற இது சரிதானோ என்று கேட்க நறையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே, திருநுறையூரையும் சேர்த்து பாடுவாளாக பாட்டை தொடங்கினாள் என் பெண் என்கிறாள் திருத்தாயார். தலைவியின் நிலை கண்ட தாய், பெண்ணே நீ இப்படி வாய்விட்டு கூப்பிடுவது உன் பெண்மைக்கு இழிவு, நம் குலத்திற்கு பெரும் பழி என்றாள். நீ ஆதரிக்கும் பெருமானின் பெருமையை காக்க வேண்டாமோ என்றும் கூறினாள். அது கேட்டு தலைவி தனக்கு இதம் சொல்வார் முகத்தில் விழிக்க மாட்டாமல் பிரிந்தார் படும் துன்பத்தை அறியும் பெருமான் முகத்தில் விழிக்க எண்ணி அவனை கூப்பிடுகிறாள். மென்மையுடைய இவள் தனங்கள் நிறமிறந் இழந்தன, கயல் மீன் போன்ற கண்கள் நீர்த்துளியை பெருக்கின. தாயாகிய நான் இருக்கும் இடத்தை விட்டு வந்து தரித்து நிற்கிறாள் இவள். சிவந்த கால்களையுடைய ஆண் புறாக்கள் தன் அறிவறிந்து அறிவழிந்து கிடக்க கிடந்து தன் பேடைகளுக்கு சொல்லுகிற சிறிய குரலை கேட்டு இவள் உடல் உருகுவாள். தலைவன் முறைகடப் பரிமாறும்படியை நினைத்து அவன் உகந்தருளிய திருத்தலங்களான திருத்தண்காவையும் திருக்குடந்தை நகரையும் திருக்கோவலூரையும் பாடி கூத்தாட அந்த ஒலியை கேட்டு நான் கேட்டு, பெண்ணே வாய்விட்டு கூப்பிடுகிற இது நம் குலத்திற்கு ஏற்றதோ என்று சொல்ல திருநறையூரையும் அவ்வளவிலே பாடத் தொடங்கினாள் என் பெண் பரகால நாயகி என்கிறார் திருத்தாயார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். பொங்கார் மெல் இளம் கொங்கை பொன்னே பூக்க பூப்ப, நான் இப்போது படுகிற பாடு இவ்வளவும் அவனை படுத்தக்கூடியதான முலையாகிற அவயவத்தை உடையவளன்றோ, அவன் நிலையை நான் அடைந்து தான் படுகிறாள் என்கிறாள் தாய். தான் இப்போது படுகிற பாடு இவ்வளவும், பெண் படுகிறாள் அல்லவா, அந்த பாட்டை குறிக்கிறாள். தான் இப்போது படுகிற பாடு இவ்வளவும் அவனை படுத்தக்கூடியதான முலையாகிற அவயவத்தை உடையவளன்றோ, அவன் நிலையை தான் அடைந்து தான் படுகிறாள் என்கிறாள். தான் படுகிற துன்பத்தை எல்லாம் தனக்கு எதிர் நிற்கும் எம்பெருமானை படுத்த கடவதான அழகிய முலையை உடையவளல்லோ, அவன் பட வேண்டிய வருத்தத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் என்பது பொருள். நன்கு வளர்ந்து மென்மையாய் இளமையான தனங்கள், மேலே மேலே வளர்ந்து சுற்றளவு மிக்கிருக்கும் முலைகள். மென் கொங்கை, முலைக்கு அழுத்தம் இயல்பாக இருக்க மென்முலை என்றது பிரிதல் துன்பத்தை தாங்கும் ஆற்றலற்ற முலை என்பதற்காக. இளம் கொங்கை, இப்பொழுதே வளர்வதற்கு முயன்ற அளவாய் இருத்தல், நரம்பு இல்லாத முலை என்பது. பொன்னே பூப்ப, நல்ல விளைநிலம் மேடானது போலே அவனுக்கு இன்பம் நுகர்வதற்குரிய முலையை நிறவேறுபாடாகிய பசலை கொண்டு போயிற்று என்கிறாள். பொன்னே பூப்ப, ஒரு கற்பக கன்று பயன் தரும் பருவத்திற்கு வந்தது போல தாய்க்கு மகளுடைய முலையின் நிற வேறுபாடு தோற்றும் தோற்றம் அளிக்கிறது. முன்னர் நிறத்தோடே இருந்தபோது எம்பெருமானாடு எம்பெருமானோடு கலந்திருந்தமைக்கு ஆபரணம் பூட்டியது போலே இருந்தது. இப்போது நிறம் மாறி பொன் போலே பூத்தது, பிரிவுக்கு ஆபரணம் பூட்டியது போலே இருக்கிறது என்பது தாயின் நினைவு. கேட்க வந்தவர்களுக்கு தன் மகள் வேறுபட்டமை பற்றிய தன் வருத்தத்தை தாய் எடுத்துரைக்கிறா உரைக்கிறாளே தவிர, தனக்கு இந்த மகளுடைய பசலை நிறம் காண்பதற்கு இனிதாயிருக்கிறது என்று தன் மனதளவில் மகிழ்கிறாள். பொறுகயல் நீர் பொறுகயல் கண் நீர் அரும்ப, எப்பொழுதும் காண்பதற்கு உதவும் கருவியாகிய கண்களும் அழகு இழந்தன, அழிந்தன என்கிறாள். பொறு கண், எம்பெருமானிடம் போரிடும் கண்கள், தம்மிலே ஒன்றோடொன்று போரிடும் கண்கள் என்றும் சொல்லலாம். கயல் கண், கயல் போலே மீன் போலே ஒளி வீசும் கண்கள், எப்பொழுதும் ஒரு சேர பிறழ்தலே இவள் கண்களுக்கு உள்ளது. கலவி நேரத்திலே மகிழ்ச்சியாலே சுழலும்.
பிரிவு நேரத்திலே வருத்தத்தாலே அந்த கண்கள் சுழலும். முலைகளிலே பசலை குடியிருந்தது போலே கண்களிலே துயரக் கண்ணீர் குடியிருந்தது. அவன் எப்பொழுதுமே கண்டு கொண்டிருப்பதற்குரிய கண்கள் இப்பொழுது துயரக் கண்ணீர் வடிப்பதற்குரியனவாகிவிட்டன. துணை முலை மேல் துளிசோர என்று முன்பாட்டில் சொல்லப்பட்டது. இப்பாடலில் பிரிதல் துன்பத்தியாலே நீர்ப்பசை அரும்படி கண்களுள் கண்களினுள் உலர்ந்து கிடப்பதனாலே அரும்ப என்கிறாள். பதக்கு பானையிலே அப்பானையின் கொள்ளளவில் எட்டில் ஒரு பங்கு அளவாகிய பா பாலை காய்ச்சினால் பாத்திரத்தின் வாயாலே முழுவதும் பொங்கினாலும் பாத்திரத்தில் வாயாலே முழுவதும் பொங்கினாலும் கீழே பசையற்றிருப்பது போலே இவள் கண்கள் உள்ளன. போந்து நின்று அவன் உன்னை நாடி வரும்படியான முலையழகையும் கண்ணழகையும் உடைய நீ அவனை நாடிச் சென்று பெண்மைக்கு செல்வது பெண்மைக்கு ஏற்காது காண் என்று தாய் சொன்ன நல்ல சொற்கள் தன் காதுகளுக்கு நஞ்சாக இருந்தது பரகால நாயகிக்கு. அதனால் நெருப்பு பிடித்த இடத்திலிருந்து தப்பி விரைந்து ஓடுவது போல தாய் இருந்த இடத்திலிருந்து வெளியே புறப்பட்டாள். போந்து நின்று, வெளியே போந்து அங்கே நின்று. விபீஷணாழ்வான் சொல்லிய இதமான வார்த்தைகளை கேட்ட ராவணன், குலத்திற்கு மாசாகிய உன்னை வெறுக்க வேண்டும். இந்த கொடிய சொல்லை உன்னை தவிர வேறு யாராவது சொல்லியிருந்தால் அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். அரக்க எண்ணத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பான நீ வெறுக்கத்தக்கவன். அதனால் இக்கணம் முதல் நீ இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்ல விபீஷணன் ஒரு கணமும் தாமதிக்காமல் சடக்கென புறப்பட்டு ராமபிரான் லக்ஷ்மண் லக்ஷ்மணனோடு கூடி எழுந்தருளிய இடத்திற்கு விரைவாக வான்வழியே வந்து சேர்ந்தான் என்பது போலே. நின்று தாயாரின் பக்கத்திலிருந்து அப்பால் வந்த பின்பே அமைதியடைந்தாள் தலைவி பரகால நாயகி என்பதாகும். செங்கால மடப்புறவம் செங்கால மடப்புறவம். தாய் சொன்ன நல்ல வார்த்தை தனக்கு ஏற்கத்தக்கதாய் இல்லாமையாலே தாய் வீட்டிலிருந்து புறப்பட்டாள். வெளியில் பார்க்கும் இடமெல்லாம் விஷம் போலே இருந்தது. ஏனென்றால் பார்க்கும் இடமெல்லாம் கண்ணபிரான் தானே. வெளியில் பார்க்கும் இடமெல்லாம் விஷம் போலே இருந்தது. ஆகையாலே வெளியில் ஓரிடமும் இவளுக்கு புகலிடமாயில்லை. இதிலிருந்து உலக வாழ்க்கை உள்ளும் புறமும் வேற்றுமை இல்லாமல் எல்லா இடமும் துன்பமயமாயிருக்கையாலே பரமபதமே ஆனந்த அனுபவம் என்பது விளங்குகிறது. சிவந்த கால்களையுடைய அறிவற்ற ஆண் புறா செங்கால மடப்பருவம் புறவம். நாயகனோடு கூடியிருக்கும் அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் ஆழியம் கண்ணா உன் கோலபாதம் என்று நம்மாழ்வார் சொல்கிறபடியே கலவி நிலையில் தான் தலையில் வைத்து கொள்ளும் எம்பெருமானுடைய திருவடிகளை நினைவுபடுத்தி வருந்துகிறபடி.
மடப்புறவம் அறிவற்ற புறா என்பதல்ல பொருள். இங்கு மடம் என்பது அறிவின்மையைச் சொல்லும். நாயகனோடு கூடியிருக்கும் போது போகரசத்தாலே அறிவிழந்து அவன் பரிமாறுகிறபடியை நினைவுறுத்தி துன்புறுத்துவது. பெடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு ஆண்புறா தன் பேடைகளோடு சிறுகுரலாக பேசுவது. நாயகனோடு கூடியிருக்கும் போது அவன் தன்னை குறித்து தாழ நின்று பேசும் பேச்சுக்களை நினைவுறுத்தி துன்புறுத்துகிறது. காதலியிடம் பேசும்போது மெதுவாக கிசு கிசு என்று பேசுவது வழக்கம் அல்லவா? அதுபோல பெடை பெடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு இவள் வருந்துகிறாள். சிறு குரல் கூடியிருக்கும் போது சோர்வாலே சொன்ன சொல் என்றோ, தானும் அவனும் மட்டுமே அறியும் சொல் என்றோ கொள்ளலாம். நாயகன் நாயகியை குறித்து தாழ நின்று பேசும் பேச்சு மற்றவர்களுக்கு தெரியக்கூடியதல்லாமையாலே நாயகியின் காதிலேயே அவன் பேசுவான். அதை சிறுகுரல் என்று உணர்த்துகிறாள் பரகால நாயகி. உடல் உருகி நாயகனின் நாயகனின் வடிவை கண்டு நெஞ்சிலே உருகிற்று, பேச்சை கேட்டு உடல் உருகிற்று என்பது கருத்து. சிந்தித்து கலந்து பரிமாறும் போது அவன் செய்யும் சில செயல்களை எண்ணி, அதாவது நெருங்கிய கலவியாலே நாயக நாயகிகளின் உடைகள் மாறிவிடுவது, அஞ்சலி செய்வது முறைய ஆகிய முறைகடச் செய்யும் செயல்களை நினைத்து என்பது கருத்து. ஆங்கே அந்த நிலையிலும் செங்கால மடப்புறா பெடையோடு பேசும் சிறுகுரல் துன்புறுத்துவதனால் தாய் சொன்ன நல்வார்த்தையை கேட்பதே தக்கது. அந்த நிலையிலும் அதை கேட்காமல் இவள் செய்த செயல்களை மேலே கூறுகிறாள். தன்காலும் எனத் தொடங்கி அவனோடு பரிமாறும் சில குறிப்பிட்ட திருப்பதிகளை பற்றி கூப்பிடுகிறாள். தன்கால், தன்குடந்தை நகர், தன்கோவலூர் ஆகியவை ஏற்கனவே நாயகனோடு குறித்து கொண்டு பரிமாறும் இடங்கள். அவற்றை பற்றி கூப்பிடுகிறாள் என்கிறாள். தன்காலும் திருத்தண்காவில் வாழ்கின்றவனுடைய குளிர்ந்த தன்மையை நோக்கி திருத்தண்கால் என்று இந்த திருப்பதிக்கு பெயராகிறது. தன்கால் களைப்பை போ ஆக்கும் காற்று என்பது பொருள். தென்றல் போல இனிய உணர்வும் களைப்பை ஆற்றும் வடிவையும் உடையவன் வாழ்கிற தேசமாகையாலே தண்கால் என்று திவ்ய தேசத்திற்கு திருநாமமாயிற்று. சேர்ந்திருக்கும் சமயத்தில் தன்னை அவன் அணைக்கிற போது களைப்பை ஆற்றுவதாயிருக்கையாலும் இனியதாயிருக்கையாலும் தண்கால் என்று கூப்பிடுகிறாள்.
தன்குடந்தை நகரும்பாடி அடியவரோடு முறைகடக் கலந்த இடமாயிற்று திருக்குடந்தை. ஸ்தோத்திர ரத்தினத்தில் ஆளவந்தார் அருளி செய்தபடியே சுவாமியானவன் அமுது செய்த பிரசாதம் அவனுடைய அடி அடியவன் உண்பது முறையாயிருக்க திருக்குடந்தை ஆறாத ஆறாவமுதாழ்வார் தமக்காக செய்த பிரசாதத்தை முதலில் திருமழிசை பிரானுக்கு அமுது செய்வித்து அதன் பிறகல்லவோ தாம் அமுது செய்வது வழக்கம். திருமழிசை ஆழ்வாரும் எம்பெருமானுடைய வாத்சல்ய மிகுதியாலே வந்ததாகையாலே இது தகாதது என்று வழக்கு பேச மாட்டார். இதை சொல்லுவதற்கு தலைமகளுக்கு கருத்து என்ன எனில், இவளும் தோழிமார் பேற்றை தன் பேற்றாக தன் பேராக நினைத்திருப்பவள் என்பது உணர்த்தப்படுகிறது. தன்கோவலூர் பாடியாடக் கேட்டு அடியவர்கள் வந்து அணுகினால் அவர்களோடு எம்பெருமான் கலந்து பரிமாறுவது வழக்கம். அப்படி அல்லாமல் முதல் ஆழ்வார்களோடு தன் மேல் விழுந்து நெருக்கி அடித்து கொண்டு கலந்த இடமாயிற்று திருக்கோவலூர். அப்படி அவர்கள் முதலாழ்வார்கள் ஒரு நாள் மழை கண்டு இடைகளிலே ஒதுங்க அவர்கள் இருந்த இடத்திற்கு தானே சென்று தானும் அவர்களை நெருக்க தன்னை அவர்கள் நெருக்க இப்படி பரிமாறி அவர்கள் அந்த இடத்தை விட்டு போன பின்பும் அதையே நினைத்து கொண்டு அந்த இடத்திலேயே நிற்கிறான் அல்லவோ திருக்கோவலூர் ஆயன். பாடி தனக்கு குளிர்ந்த காற்று போலே இனிதாயிருந்த தண்காலையும் தன்னை போன்று ஆழ்வார்களோடு கலந்த திருக்குடந்தையையும் திருக்கோவலூரையும் நினைத்து முன்பட்ட துன்பத்தையும் மறந்து அன்பினால் தூண்டப்பட்டு பாடி ஆட, இப்படி வாயால் பாடுவதோடு நில்லாமல் உடலாலும் ஆடியதை சொல்கிறாள். கேட்டு கண்டு என்பதற்கும் இது உபலட்சணம். இவள் ஆடுகிறபடியை கண்டு பாடுகிறபடியை கேட்டு என்பது பொருளாகும். பாடி ஆடக் கேட்டு இவள் என்ன பேறு பெற்றுவிட்டாள் இப்படி பாடி ஆடுவதற்கு என்று வியக்கிறாள் திருத்தாயார். நங்காய் முகரி முக்கியமானவள் அல்லது ஆரவாரம் செய்பவள் என்பது முன்புள்ள ஆச்சாரியர்கள் இதற்கு கூறிய பொருள். அதாவது எம்பெருமான் உன்னை நாடி வருவதை விடுத்து நீ இவ்வாறு அவனை நாடி நிற்க கடவையோ என்பது. பட்டர் நங்காய் என்ற சொல்லுக்கு நிறைவுடையவளே என்று பொருள் உரைத்தார். ஸ்ரீ ராமாயணத்திலே சொல்லப்பட்டபடி அவனுடைய அடிமையான நம்மை அவன் தன் விருப்பப்படி செய்து கொள்ளட்டும் என்கிற நிறைவு பூர்த்தி உடையவள் அல்லவோ நீ. அப்படிப்பட்ட நீ இப்பொழுது அவன் வரவுக்காக பாடுவதும் ஆடுவதும் தகுமோ என்கிறாள் தாயார் என்பது பட்டர் அருளிய பொருள். அப்படி அல்லாமல் உன்னுடைய நிறைவு கொண்டு இந்த குடிவாழும் என்று நினைத்திருந்தோம், மேல் விழுகையாலே உன் நிறைவு அழிகின்றதே என்றும் பொருள் செய்யலாம்.
நம் குடி எம்பெருமானிடம் சரணாகதி பண்ணும் அடியவர் குடி. உலகில் உள்ள மற்ற குடும்பங்களிலும் வேறுபட்ட குடும்பம் போன்றது. நங்காய், அவன் எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருக்க வேண்டிய பேரழகுடைய வடிவை உடையவள் நீ. அவனே வந்து மேல் விழும்படியான செங்கால மடப்புறா முதலான முதலான போக உபகரணங்களை உடையவள். தாமதமில்லாமல் பயனை அளிக்கக்கூடிய ஆற்றாமை உடையவளும் நீ. அவன் வர பார்த்திருப்பதே தக்கது என்கிற சீதா பிராட்டியை போன்ற ஞானத்தையும் உடையவளும் நீ. அப்படி இருக்க நிறைவற்றவள் போலே அவனை குறித்து கூப்பிடுவது தக்கதோ என்றபடி. இதுவோ நன்மை? உன்னுடைய நிறைவை கொண்டு வாழ நினைக்கும் இக்குடிக்கு நீ பண்ணும் நன்மை இப்படி வாய்விட்டு கூப்பிடுவதுதானோ? இந்த கொடி சிறப்படையும்படி பிறந்த நீ இந்த குடிக்கு குற்றத்தை உண்டாக்கலாமா என்ன? இப்படியாக தாயானவள் சொல்ல அதை கேட்டு மீள வேண்டியிருக்க மேலும் கூப்பிடத் தொடங்கினாள் பரகால நாயகி என்கிறாள் மேலே. நரையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. இவளை மீட்கவே முடியாத இடமான நரையூரையும் பாடத் தொடங்கினாள். இன்னமும் குடிப்பெருமை பேசிக்கொண்டு வாழ இருக்கிறீர்களோ என்று கூறுபவள் போலே குடிப்பெருமையை அழிக்கும் ஆயுதமான கத்தியிலே கை வைக்க பார்க்கிறாள். நம்முடைய பிரிவு துன்பத்தையும் அறியாமல் எனக்கு நன்மையை உபதேசிக்கும் என் தாயினுடைய முகத்தில் விழிக்காமல் எம்பெருமானை பிரிவதால் எனக்கு ஏற்பட்டுள்ள ஆற்றாமையை அறியும் வகுத்த தாயாரான வகுத்த தாயாரான பெரிய பிராட்டியார் முகத்தில் விழிப்பது எப்போதோ என்று கேட்கிறாள். அகலகில்லேன் இறையும் என்று அகல என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொன்னது போல எம்பெருமானை விட்டு சிறிதும் அகலாதிருப்பவள் அல்லவா அவள்? பிரிவினால் வந்த என்னுடைய பொறுக்க முடியாத துயரத்தை அவள் அறிவாள் அல்லவோ? அப்படி கூறாமல் நரையூரில் நின்ற நம்பியை பற்றி பரகால நாயகி கூப்பிடுகிறாள் என்றும் உரை கூறலாம். பிராட்டியை தேடி தெரிந்து கண்டவள் ஆகையாலே பிரிவு துன்பத்தை பொறுக்க ஒண்ணாமையை அறிபவன் அல்லனோ? என் துயரை அறியும் தாய் முகத்திலும் தந்தை முகத்திலும் விழிப்பது எப்போதோ என்று பாடுகிறாள். பாடுவாள் பாடுவாள் நவில்கின்றாளே. பாடத் தொடங்கி ராக ஆலாபனை செய்கிறாள். பாடுவது தவறோ எனில் பாடுகையாகிற தன் முயற்சியில் ஈடுபடுவது மடல் எடுப்பது போலே இவளுடைய ஸ்வரூபத்திற்கு தகாத செயல் அல்லவோ? நவில்கின்றாள், ராக ஆலாபனை செய்கிறாள். பாடி முடித்து விட்டாளானால் நம் குடிப்பெருமை கடலில் மூழ்கியது போல் ஆகிவிடுமென்றோ? இதிலிருந்து இவள் ஆலாபனை செய்ய தொடங்கும் போதே பாட்டின் கருத்தினை அறியும் தாயாருடைய சங்கீத சாஸ்திர திறமை விளங்குகிறது என்று நயம்பட உரையருளுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை ஆவார்.
பாசுரத்தை மீண்டும் அன்வயிக்கலாம். பொங்கார் மெல்லிளம் கொங்கை பொன்னே பூப்ப பொறுகயல் கண் நீரரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பெடைக்குப் பேசும் சிறுகுரலுக்குடல் உருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன்கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நரையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே. பொங்கார் மெல்லிளம் கொங்கை பொன்னே பூப்ப பொறுகயல் கண் நீர் அரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பெடைக்குப் பேசும் சிறுகுரலுக்குடல் உருகிச் சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன்கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன நரையூரும் பாடுவாள் நவில்கின்றாளே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.